மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது மக்கள் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியான தகவலை பற்றி தான் முழுமைக்கு முழுமையாக காண போகிறோம் மக்களே. அதாவது வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜனவரி மாதத்தில் ஒரு மிகப்பெரிய தமிழக மக்களுக்கு திருவிழாவாக இருக்கும். பொங்கலை முன்னிட்டு வந்து பார்த்திங்கன்னா அனைத்து குடும்பங்களுக்கும் பரிசாக ரூபாய் ஐந்தாயிரம் முதலமைச்சர் வந்து பார்த்திங்கன்னா உத்தரவிட்டிருக்காங்க. தகவல்கள் கசிந்திருக்கிறது. அதாவது இழந்த கடந்த ஆண்டோட வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சருக்கான பதவி காலம் முடிந்தது, ஐந்து வருடம் காலம் ஆகப் போகிறது. அதனால் மக்களுக்கு கடைசி கா பண்டிகையாக பொங்கல் பரு பண்டிகை தான் வருகிறது. இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு பரிசாக குடும்பத்திற்கு தலா ஐந்தாயிரம் அறிவிச்சிருக்காங்க. இதற்கு முன்னாடி ஆயிரம் ரூபாய் தருவாங்க. அது மட்டும் இல்லை, பொங்கல் பரிசாக கரும்பு, அரிசி அது போன்ற நல்ல விஷயங்களை கொடுத்துட்டு வந்திருந்தாங்க. ஆனால் ஒரு சில பேர் அதுக்கு வரவில்லை, இன்னும் தரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு பல சிக்கல்கள் வந்தது. ஆனால் இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய் தந்ததை மூவாயிரம் ரூபாயாக மாற்றம் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏனென்றால் கூடிய விரைவில் அதை அறிவிச்சிடுவாங்க. அனைவரும் மக்களை எதிர்பார்க்கலாம். ஐந்தாயிரம் கூட எதிர்பார்க்கலாம். அதாவது ஒரு குடும்பத்துக்கு ஐந்தாயிரம் கொடுத்தால் அக்குடும்பம் ஒரு மகிழ்ச்சியானவும் ஒரு இன்பமான பொங்கலை வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் வீட்டில் கொண்டாடுவார்கள். அது மட்டும் இல்லை, அவர்களுக்கு எந்த ப்ரெஷர், அதாவது ஒர்க்கு அந்த மாதிரி விஷயத்தில் கூட எந்த ப்ரெஷரும் இல்லாமல் மக்கள் மன நிம்மதியுடன் தன் குடும்பத்துடன் வந்து பார்த்திங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஆகையால் பொங்கல் பரிசாக ஐந்தாயிரம் மாற்றும் திட்டம் ஒரு மிகவும் நல்ல திட்டம் என்று தான் கூறுவேன். அது மட்டும் இல்லை, ஆயிரம் ரூபாயிலிருந்து மூவாயிரம் என பேசி கொண்டு வருகிறார்கள். ஆனால் ஐந்தாயிரம் என்பது சற்று யோசிக்கக்கூடிய விஷயம். ஆனால் கண்டிப்பாக தமிழக அரசு நினைத்தால் அது முடியும். ஏனென்றால் பலாயிரக்கணக்கான குடும்பங்கள் இருக்குது, சாரி பல லட்சக்கணக்கும் மேல் குடும்பங்கள் இருக்கிறது. ஆகையால் மக்களே, அனைத்து குடும்பங்களுக்கும் ஐந்தாயிரம் என்று கணக்கு போட்டால் பட்ஜெட் எங்கேயோ போகிறது. ஆகையால் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. இது போன்று அரசியல் செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்திகளுடன் சந்திக்கிறேன். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.